Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெமன் எப்படி ஸ்டோர் பண்ணலாம், அப்புறம் ஆம்லா எப்படி ஸ்டோர் பண்ணலாம், கீரைகள்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் ஃப்ரிட்ஜில், அப்படி இல்லைன்னா வெளியிலனாலும் எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சூப்பரான tips தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து வெயில் நேரம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே லெமன் வாங்கி வச்சுருப்போம் வீட்டில். இது வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ளதான் அவ்வளோவுமே இந்த லெமன். இன்றைக்கி நம்ம வந்து அதை தான் எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி லெமன் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இந்த வாட்டர் மெத்தட். இந்த வாட்டரில் ஒரு பீங்கான் கண்ணாடி ஜாரில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு எல்லா லெமனையும் உள்ளே போட்டும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் போடுற லெமன் வந்து எந்த விதமான டேமேஜும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் அந்த லெமனை நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் உள்ளே தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியில் வச்சாலுமே அது சூப்பராக இருக்கும். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, லெமனை இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்ததுனால அந்த ஈரம் இருக்குது. அதனால் அந்த ஈரத்தை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயை கையில் நல்லா ரப் பண்ணிவிட்டு அந்த லெமன் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி லெமன் ஃபுல்லாகவே நீங்கள் தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெமன் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப காயாமல் இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த லெமன் வந்து எண்ணெய் தேய்ச்சி வச்சது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அது வாடவே இல்லை. இது வந்து செகண்ட் டிப். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ் உள்ளே தான் வைக்கணுமா அப்படின்னா வெளியிலையும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக லெமன் வந்து வாடாது. குறைஞ்சது உங்களுக்கு வந்து ஒரு 2 to 3 weeks உங்களுக்கு தாராளமாக இருக்கும். அடிப்பட்ட லெமனாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் அதை என்ன செஞ்சுருங்க அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணிடுங்க. மீதி இருக்கிற லெமனை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த கண்ணாடி ஜாரில் போடுற லெமனும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து லைட்டாக ஒரு பழம் அடிபட்டு இருந்திருந்தாலும் ஃபுல் லெமனுமே ஸ்பாயில் பண்ணிடும். இப்போ நான் வந்து அந்த ட்ரேலையும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு அதையும் கெட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சி வச்சதை, எண்ணெய் தேய்ச்சி வச்ச லெமனை வந்து இந்த மாதிரி 2 பாக்ஸ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கவர்லேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இருக்க மூணாவது tips என்னது அப்படின்னா, இருக்க எல்லா லெமனையுமே இந்த மாதிரி ஜூஸாக புழிஞ்சு எடுக்க போகிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜ் உள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச tips எது அப்படின்னா இதுதான். நான் வந்து எப்போவுமே எல்லா லெமனையுமே மொத்தமாக ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். நமக்கு வந்து எப்போவும் ஒவ்வொரு லெமனாக நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி எல்லா லெமனையும் ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துடுவேன். ஸ்க்யூஸ் பண்ண lemon ஜூஸை நான் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ண போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக சால்ட் சேர்த்துருக்கேன். நாங்கள் வந்து சால்ட்டு சேர்த்து குடிக்கிறதா வழக்கம். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சால்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஜீனியும் சேர்க்கணும் அப்படின்னா இந்த டயத்தில் நீங்கள் ஜீனி சேர்த்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை சிலர் வந்து ரெண்டுமே யூஸ் பண்ணுவாங்க, ஜீனி கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூணுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படி நான் வந்து இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து ஸ்டோர் பண்ணுறது தான் என்னோடய பெஸ்ட்டு டிப். அடுத்து என்ன அப்படின்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதை தண்ணிக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா அது அப்படியே ஊறிடும். எலுமிச்சம்பழம் மாதிரி இதை தண்ணிக்குள்ளே போடக்கூடாது. இதுக்கு வேணால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வேணால் லைட்டாக ரப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் தடவி இருந்தேன் அப்படிங்கிறதுனால இந்த தேங்காய் எண்ணெய் கூட நெல்லிக்காவையும் சேர்த்து கொஞ்சமாக லைட்டாக ரப் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவர்லேயும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நான் ஃப்ரிட்ஜ் உள்ளே தான் வச்சுருக்கேன். இப்படியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நெல்லிக்காவை செஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிப் அது. செகண்ட் டிப் என்ன செய்யலாம் அப்படின்னா நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா எல்லாமே ஜூஸாக தான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். எந்த Juice வேணுமோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விட்டமின் சி Juice வந்து நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எலுமிச்சையிலையும் விட்டமின் சி சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே மாதிரி ஆம்லாலையும் என்ன இருக்குது அப்படின்னா விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் தான் சாப்பிடணுமா அப்படின்னா எல்லாருமே சாப்பிடலாம், அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக எல்லா ஜூஸுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்ததுங்க அப்படின்னா டெய்லி லஞ்சுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த சுகர் கொஞ்சம் கம்மியாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த Juice விட்டமின் சி நிறைந்த Amla juice அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழ ஜூஸை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அதில் நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த Amla juice எடுக்கப்ப லைட்டாக கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் பொடி சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மஞ்சள் பொடி சேர்க்கலை. என்னுடைய Amla ஜூஸில் நான் எப்போவுமே மஞ்சள் பொடி சேர்ப்பேன். மஞ்சள் பொடி சேர்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நம்ம வந்து Juice குடிக்கிறப்ப நமக்கு வந்து தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவங்க அந்த மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. சளி பிடிக்காது சீக்கிரத்தில். Amla juice ஐட்டம்லாம் குடிக்கிறப்ப சளி பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த நெல்லிக்காய் Juice கூட நீங்கள் லைட்டாக மஞ்சள் பொடியும் உப்பு சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. நான் வந்து இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி ஜூஸாக எடுத்து வச்சு Juice எடுத்தது போக மீதி இருக்க இந்த வேஸ்ட்டை நீங்கள் வந்து தூர போட வேண்டாம். நீங்கள் வீட்டிலே என்ன செய்யலாம் அப்படின்னா ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறப்ப இந்த நெல்லிக்காவுடைய வேஸ்ட்டை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா சன்லைட்டில் அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே காய வச்சு எடுத்து அதை நீங்கள் எண்ணெய் காய்க்கிறப்ப இந்த பவுட்ராக நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ராக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது தூர போடாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காய் ஜூஸை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஒரு வாட்டர் கேனில் சேர்த்துட்டேன். முக்கால் பகுதி வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன செஞ்சுட்டேன், கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அந்த ஜூஸை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பரான tips. இந்த மாதிரி தான் நான் என்ன செய்வேன் அப்படின்னா.
ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அடுத்து என்ன அப்படின்னா கீரை. இது என்ன கீரை அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா திரும்பியும் நம்ம தழுக்க வச்சோம் அப்படின்னா தழுத்துடும். அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெம்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுருங்க. நீங்கள் வந்து கீரை எடுத்துகிட்டு வைக்கப்பவே கரெக்டாக, அதாவது மாற்றி வைக்காமல் ஸ்ட்ரைட்டாகவே வச்சுட்டிங்க அப்படின்னா தண்டு பகுதி, அதுவும் வளரக்கூடிய பகுதி கீழே இருக்கணும், அந்த முனிப்பகுதி மேலே இருக்க மாதிரியே நீங்கள் வந்து எடுக்கப்பவே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மண்ணில் வைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பொன்னாங்கண்ணி கீரையிலே இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம கிடைக்கப்ப ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப 1க்கு 2 கட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை தான் இல்லாமல் எந்த கீரை வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த கீரையை பாருங்கள் எடுத்தாச்சு, தண்டு பகுதியெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன், அதை தழுக்க வச்சுருவேன். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கழுவலை, நான் எப்போ குக் பண்ணுறேனோ அப்போ வந்து இதை வந்து கழுவிட்டு குக் பண்ணுவேன். நீங்கள் வந்து இப்போ உடனே வாஷ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் அந்த தண்ணி எல்லாமே ஈரப்பதம் இல்லாமல் தான் நீங்கள் காய வைக்கணும். உலர வச்சுட்டு காய வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கீரையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு குக் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மறக்காமல் வாஷ் பண்ணிடுங்க. நான் எப்போவுமே எந்த வெஜிடபிளாக இருந்தாலும் குக் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் வாஷ் பண்ணுவேன். அதனால் இப்போ இந்த கீரையை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா கெட்டு போகாது. அப்படி இல்லை நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு இதழ்களாக எடுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த கெட்டை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ளே வைக்காமல் ஒரு பாலித்தீன் கவரில் இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு, அதாவது இலைப்பகுதியெல்லாம் முன்னாடியே வச்சுட்டு அந்த ஓப்பன் டைப்பாக இருக்கிறதுல அந்த ஸ்டெம் பகுதியெல்லாம் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வச்சிங்கனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கீரை வந்து உதிர்ந்தும் போகாது, அதே மாதிரி சீக்கிரமாக வாடாது. நம்ம வந்து ஃப்ரிட்ஜு உள்ளே அப்படியே நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா கீரையை வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கவர் இருந்துச்சுன்னா கவர் உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா கீரை வந்து ஒரு வாரம் கழித்து எடுத்தாலும் நீங்கள் வச்ச மாதிரியே இருக்கும். அப்படி இந்த ரப்பர் பேண்ட் போடணும்னு அவசியம் இல்லை, முடிஞ்சால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் கவரோடே வச்சிங்கனாலும் இந்த கீரை வந்து எதுவுமே ஆகாது. இந்த ரெண்டு மெத்தடையும் நான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் எந்த மாதிரி மெத்தட்லாம் கீரை, எலுமிச்சம்பழம், ஆம்லா இந்த மூணுக்கும் நீங்கள் எந்த மாதிரி tips யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பாலித்தீன் கவரில் வந்து எனக்கு வந்து ஹோல் இருந்துச்சு, அதனால் நான் எதுவுமே செய்யலை. உங்களுக்கு ஹோல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக ஹோல் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கீரை வந்து வெந்து போகாமல் இருக்கும். அப்படி இல்லை ஹோல் போடலைனாலும் அது ஒன்றுமே செய்யாது, வச்ச மாதிரியே தான் இருக்கும். இந்த கீரை தான் இல்லை, எல்லா கீரைக்குமே இது யூஸ் ஆகும். Thank you.